அகில் ரியல் எஸ்டேட், நான் உங்கள் அருண் பேசுகிறேன். இன்றைக்கி தென்காசி மாவட்டம் பாட்டாக்குறிச்சி ஊருக்கு அடுத்த மேல்புறம் ஒரு அருமையான தோப்பாக வந்திருக்கோம். இது வந்து இப்போ வந்து 77 சென்ட் தாங்க. 77 சென்டில் தான் அந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. அருமையான தோப்பு, கரண்ட் போட்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. 75 சென்ட்டுக்கு ஒரு கிணறு இருக்குது. நம்ம இடத்துக்கு பார்த்திங்கன்னா வடபுறமும் ஒரு மண் ரோடு இருக்குங்க. அந்த ரோடு இப்படியே கிழக்க போகுது, இங்கேருந்து அப்படியே கிழக்க போகுது. நம்ம இடத்துக்கிட்ட வடபக்கம் ஃபுல்லாக மண் ரோடு தான். அடுத்து அதுக்கு மண் ரோட்டுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கால்வா இருக்குது. இந்த கால்வாய்க்கு வடபுறம் பாருங்கள், ரோடு இருக்குது, மெயின் ரோடு இருக்குது. தண்ணி பாருங்கள், கால்வாயில் போயிட்டே இருக்கு பாருங்கள், தண்ணி போயிட்டே இருக்குது. பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அருமையான தோப்புங்க, தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தென்னெல்லாம் வளமாக காய்ச்சிருக்கு. பெரிய மரம் ஒரு 40 மரம் வரைக்கும் இருக்குது, நல்லா செழிப்பாக காய்ச்சிருக்கு. மரத்தோடைய இடையில வந்து மல்லி பாவிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக தார் ரோடு பேசுதாங்க. அங்கே கேட் இருக்குது, அது வரைக்கும் இருக்குது. கரண்ட் மோட்டர் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு வந்து 1,50,000 ரூபா கேட்குறாப்புல. இது வந்து ரெண்டு பர்பஸாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஃப்யூச்சரில் நீங்கள் இதை டெவலப் பண்ணி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டு ஒரு வீடு போடணுன்னா ரோட்டில் போட்டுக்கலாம். பின்னாடி ஒரு தோட்டம் மாதிரி வச்சுக்கலாம். மெயின் ரோட்லேயே இருக்குங்க, தென்காசி செல்லக்கூடிய மெயின் ரோட்லேயே இருக்குது. பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு வந்து 1,50,000 ரூபா கேட்குறாரு. நம்ம டேரெக்டாக பார்ட்டி தாங்க, பார்ட்டி சொல்லி தான் வீடியோ போடுறேன். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசுவோம். டேரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி என்னோட கம்மியாக எடுத்து தரேன். இடம் தேவைன்னா, இடம் பிடிச்சிருந்தா, அந்த தோப்பு தேவைன்னா நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை.